குருவணக்கம். குருவாழ்க, குருவே சரணம். ஓம் சிவ சிவ ஓம். ஓம் நம சிவாய, சிவாய நம. இப்போது நாம் பார்க்க இருக்கும் பதிவானது திருமண வாழ்வில் அன்றாடம் பிரச்சனை தரும் நிலையா? வாங்க, எதனால் எப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஏழாம் அதிபதி சனியின் நட்சத்திரத்தில் இருந்தால் திருமண வாழ்வில் கணவர் மனைவியர் இடையே சில பிரச்சனைகளை எப்போதும் தந்து கொண்டே இருக்கும். ஆனால் பிரிவினை தராது. குருவின் சம்பந்தம் சனிக்கு ஏற்பட்டால் காலையில் தோன்றிய பிரச்சனை இரவில் மறைந்துவிடும். இந்த விதமாக உள்ள ஜாதகர் ஜாதகிகள் தனது பிடிவாத குணத்தை விட்டு அனுசரித்து விட்டு கொடுத்து போய்விட வேண்டும். பிரச்சனைகளை தவிர்க்க வேண்டும். சொல்லுக்கு சொல்லால் வாதாடக்கூடாது. பொறுமை மிக மிக தேவை. பொறுமையால் அன்பான பேச்சால் பல பிரச்சனைகளை நாம் தவிர்க்கலாம். அடுத்து லக்னம் அல்லது சந்திரனுக்கு 12இல் சனி இருந்தால் தம்பதியர் இடையே பிரச்சனைகள் உருவாகும். குருவின் பார்வை சனிக்கு ஏற்பட்டாலும் சனி பலம் பெற்று இருந்தாலும் சூரியனை கண்ட பனி போல் பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். தம்பதியர் தங்களுக்குள் சுக துக்கங்களை பகிர்ந்து கொள்வார்கள். இவர்களுடன் செவ்வாய் அல்லது வக்ரம் பெற்ற கிரகம் சம்பந்தம் பெற்றால் என்றும் தீராத பிரச்சனையில் இவர்கள் துன்பப்படுவார்கள். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். வாழ்க வளர்க. நன்றி.